என்ன மேடம், காலங்காத்தாலே வேலையை ஆரம்பிச்சிட்டீங்க போல.
ஆமாங்க, அத்தை மாமா ஊருக்கு போயிட்டாங்க. இனிமே எல்லா வேலையும் நான் தானே பார்க்கணும்.
ஆ, வேலை பார்க்குறதுலாம் இருக்கட்டும். டூ டேஸ் எனக்கு லீவ் தான், எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாமா?
ம், கண்டிப்பா போலாமே.
ச்சே, யாரா அது காலங்காத்தால பெல் அடிக்கிறது? இன்னைக்கு தான் ஒய்ஃப் கூட தனியாக பேசிட்டு இருந்தேன்.
யோ, போய் யாருன்னு தான் பாருங்களேன். உமா, நான் தானே பட்டு அக்கா வந்திருக்கேன். போச்சுடா, காலங்காத்தாலே ஆரம்பிச்சிட்டாங்களா?
சரி சரி, என்ன செய்யறது, ஒரே அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருக்க தான் செய்யும். வாங்க ஆண்டி.
அம்மா நல்லா இருக்கியாம்மா? அத்தை ஊருக்கு போயிட்டாங்களே, உனக்கு சிரமமா இல்லையா? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி. அது ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் காப்பி பொடி இருக்குதா? நேற்று தான் வாங்கி வச்சேன் பாரு, விருந்தாளிங்க வந்துட்டாங்க, எல்லாம் சரியா போயிடுச்சு. ஆ, இது தரேன் ஆண்டி. காப்பி பொடி தீந்து போச்சுன்னா மளிகை கடையில் போய் வாங்கணும், இங்கே வந்து ஓசியில் வாங்கணும். ஆண்டி, கோப்பை எதுவும் கொண்டு வரலையா? அட கொண்டு வரலம்மா, அப்படியே கூட, நான் கொட்டிட்டு மிச்சத்தை கொடுத்துறேன். மிச்சத்தை எங்க நீங்க கொடுக்க போறீங்க? சரிம்மா, எனக்கு வேற ஏதாவது தேவைன்னா வரேன். கிளம்பும்போது என்ன சொல்லிட்டு போகுது பாரு, தேவைன்னா வருமா. ம், ரைஸ் நல்லா வெந்திருக்கு. உமா, மறுபடியும் நான் தான். இப்ப மறுபடியும் எதுக்கு வருது? உமா, சமைச்சிட்டியா? என்ன சமையல் பண்ண? அது புதினா ரைஸ் செஞ்சேன் ஆண்டி. அட, புதினா ரைஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குமே. நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க ஆண்டி. அது என் மிக்ஸி கொஞ்சம் ஃபியூஸ் போயிடுச்சுமா, உன் மிக்ஸி கொடுத்தா யூஸ் பண்ணிட்டு தந்துடுவேன். ஆ, இந்த எடுத்துக்கோங்க ஆண்டி. உமா, நீ ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கம்மா. உன் மாமியாக்காரி இருக்காளே, ஒரு பொருள் ஊசி தர மாட்டான், சரியான கொஞ்சம் பிசினாரி தெரியுமா? ஆ, இருக்கட்டும் ஆண்டி. நீ அப்பாவே இருக்காதம்மா, உன் மாமியார் மோசமான ஆளு, கவனமா இரு சரியா? நீ மோசமானதுன்னு எனக்கே தெரியும், அதை விட நீ மோசமானதா இருக்கியே. காலையில இருந்து இவ்வளோ வேலை.
ம், என்ன உன் பேண்ட்ரியில பிசினஸ் எப்படி நடக்குது?
இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. காலையில இருந்து இத்தனை பேருக்கு நான் பொருள் எடுத்து கொடுத்துட்டேன். இந்த பட்டு கவர் திரும்ப திரும்ப வந்தாங்க தெரியுமா? ரொம்ப கடுப்பா இருக்குங்க.
சரி சரி, லஞ்ச் ரெடி பண்ணிட்டீல, வா போய் முதல்ல சாப்பிடலாம்.
ம், இன்னைக்கு நம்ம சாப்பிட்ட மாதிரி தான். உமா. ஆ, வாங்க சாந்தி ஆண்டி, சொல்லுங்க. அன்னைக்கு எனக்கு இட்லி கொடுத்தில இந்த பிளேட்ல, இதை திருப்பி கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கேன். என்ன ஆண்டி, பிளேட்ல கொஞ்சம் கிராக் விழுந்த மாதிரி இருக்கு. அது எனக்கு எப்படிமா தெரியும்? உன் வீட்டில் தான் கிராக் விழுந்திருக்கும், நான் தொடவே இல்லை பாத்துக்க. அன்னைக்கு இட்லி சாப்பிட்டதோட கழுவி வச்சுட்டேன். ஆனா ஆண்டி, நான் யூஸ் பண்ணும்போது இதுல கிராக்கே இல்லாம இருந்த மாதிரி இருக்கு. சரிம்மா, நான் கேக் செய்யணும். என்ன இருக்கா? நேத்து தான் புதுசா வாங்கிட்டு வந்தாரு, ஹாஃப் லிட்டர் பாட்டில், இன்னும் பிரிக்க கூட இல்ல. அடா, அதுதான் கேக்கு நல்லா இருக்கும், போய் எடுத்துட்டு வா, போ போ.
திட்ட மாட்டாங்க போலயே. ஆ, இந்தாங்க ஆண்டி.
பாவம், ரொம்ப தான் கஷ்டப்படுறா.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஏங்க, என்னால சுத்தமா முடியல. அத்தை மாமா எப்பங்க வராங்க?
அட வருவாங்கம்மா, நீ ஏன் கவலைப்படுற? ஆ, என்ன இப்படி பாரோ பண்ணியே சாவடிக்கிறாங்க.
என்ன உமா, காலையிலேருந்து ஒரே வேலையா?
ஆமா கலாக்கா, ஒரே வேலை, தாங்க முடியல.
என்ன, உன் வீட்டு பக்கம் அடிக்கடி பெல் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்தது. நிறைய விருந்தாளிங்க வந்தாங்களோ?
அது ஏன்க்கா கேக்குற? அத்தை மாமா ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து ஆள் ஆளுக்கு பெல் அடிச்சுட்டு அது வேணும் இது வேணும்னு வந்து உயிரை வாங்குறாங்கக்கா.
ஆ, இது பெருசுங்களுக்கு இதே வேலை தாண்டி. நான் இங்கே புதுசாக வரும்போது கூட இப்படி தான் போட்டு பெல் அடிச்சுட்டு நொய்யி நொய்யின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. ஏன், உன் மாமியாரும் சேர்ந்துக்கிட்டு தான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஆ, நான் கொஞ்சம் கட் அண்ட் ரைட்டாக இருந்ததுனால இது கொஞ்சம் நின்னு நிப்பாட்டுச்சு.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? என் ஹஸ்பண்ட் கூட நீ பேண்ட் நடத்துறேன் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னால முடியலக்கா.
இதுக்கு தான் யாராவது ஏதாவது பொருள் கேட்டு வந்தா, இல்லை இல்லை, நானும் இப்போ தான் கடைக்கு போகிறேன் வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதவு மூடிடு, சரியா?
ம், சரிக்கா.
ஆ, உமா, உன்கிட்ட வாஷிங் பவுடர் இருக்கா? எனக்கு இப்போ தான் தீர்ந்து போச்சு.
இல்லக்கா, நானே கடையில போய் தான் வாங்கணும்.
ஆ, என்கிட்டே வா.
ஹலோ மக்களே, நான் உங்கள் டெட்பூல் பேசுகிறேன். இப்போ வர எல்லா அப்பார்ட்மெண்ட் சீரிஸும் நீங்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறீங்க. இந்த சீரிஸ் மாதிரி உங்கள் லைஃப்பில் யாராவது அடிக்கடி பாரோ பண்ணி பாரோ பண்ணி திருப்பி கொடுக்காம மறந்துட்டாலோ, இல்லை திருப்பி கொடுக்கும் போது அதை பிரேக் பண்ணி கொடுத்தாலோ கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய அப்பார்ட்மெண்ட் சீரிஸ் வர காத்துட்ருக்கு. Subscribe to Azja Media channel. Bell ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.